இப்படி கடை முழுக்க ஆஃபரா இருந்தா எந்த ஆஃபர் தாங்க சொல்றது? அட, நம்ம கோயம்புத்தூர் எஸ்பிபி சில்க் ஆஃபர் பத்தி தாங்க சொல்றேன். இன்னைக்கு நம்ம பாக்குறது கேர்ள்ஸ்க்கான ஆஃபருங்க. இந்த ஷிஃபான் துப்பட்டாலாம் வெறும் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு தர போறாங்க. அடுத்தது இந்த பனாரசி, இதெல்லாம் ஒன் டபுள் நைன் மட்டும் தான். இந்த பிராண்டட் பட்டியாலா டூ பீஸே உங்களுக்கு ஃபோர் டபுள் நைனுக்கு தராங்கன்னா நம்புவீங்களா? டேட் அண்ட் டைமிங் வீடியோட எண்ட்ல இருக்கு, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கேர்ள்ஸ்க்கே ஃபேவரட்டான லெகின்ஸ் எல்லாம் பிப்டி பர்சன்ட் ஆஃபர்லயும் ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்லயும் கொடுக்க போறாங்க. லைட் கலர்ஸ்ல இருந்து டார்க் கலர்ஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குங்க. இந்த டைம் உங்களுக்கு லேடிஸ் இன்னர்ஸ் எல்லாம் கூட ஆஃபர்ல இருக்குங்க. இப்போ நீங்க பாக்குறது லேடிஸ்க்கான இன்ஸ்கர்ட். இந்த இன்ஸ்கர்ட் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஃபார்ட்டி நைனுக்கு உங்களுக்கு மூணு பீஸ் இன்ஸ்கர்ட் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, பெரியவங்க போடுற டூ பை டூ பிளவுஸ் மெட்டீரியல் எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு பீஸ் உங்களுக்கு ஒன் டபுள் நைன் மட்டும் தான். எல்லா கலர்ஸ்லயும் அவைலபிளா இருந்துச்சு. ஒரு ஒரு பிளவுஸும் ஒரு ஒரு மீட்டர் இருந்துச்சுங்க. டூ பை டூலயே இன்னொரு மெட்டீரியல் பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபோருக்கு இருக்குங்க. சோ நீங்க எந்த மெட்டீரியல் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அடுத்தது உங்களுக்கெல்லாம் ஃபேவரட்டான college wear and office wear kurti தாங்க பார்க்க போறோம். இது எல்லாமே பிராண்டட் குர்த்திஸ்ங்க. ஜஸ்ட் ஒன் டபுள் நைனுக்கு வாங்கிக்கலாம்னா நம்புவீங்களா? குவாலிட்டி செம்மையா இருந்ததுங்க. டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைசஸ் இருக்கு. இது மட்டுமா, இன்னும் செட் கலெக்ஷன்லாம் கூட இருக்குங்க. இந்த செட் கலெக்ஷன்ல பேண்ட் அண்ட் டாப் ரெண்டு செட் சேர்த்து உங்களுக்கு வெறும் ட்ரிபிள் நைன் மட்டும் தாங்க. அதுவும் காட்டன், வேர் பண்ண செம்ம சூப்பரா இருக்கும். டேட் அண்ட் டைமிங் பாத்துடலாமா? Coming Saturday, Sunday, May tenth and eleventh, morning nine to eleven இந்த ஆஃபர் இருக்க போது. இது சீக்ரெட் கிளியரன்ஸ் சேலுங்க. செம்ம ஆஃபர், கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணா கண்டிப்பா வருத்தப்படுவீங்க.